இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். அபிஷேகம் பெற்ற ஆயர்களை நாம் வந்து குறை சொல்லலாமா, அவருக்கு எதிர்த்தாக பேசலாமா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க சொல்றாங்க. அபிஷேகம் பெற்ற ஐயரை எதிர்த்து அதனால பேசுறான், இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, இது தெய்வ குற்றம் தெரியுமான்னு சொல்லி என்ன பண்றாங்க சொல்றாங்க. சோ அதை குறித்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். வேதாகமத்தின் அடிப்படையில தான் பார்க்க போறோம். நம்ம என்ன பண்ண முடியாது, இஷ்டத்துக்கு பேச முடியாது. சோ ஊழியர்கள், அதாவது அபிஷேகம் செய்யப்பட்டதாக கூறிக்கொள்ளுகின்ற CSI ஆயர்களை குறித்து நம்ம என்ன பண்ண போறோம், வேதாகமத்தின் அடிப்படையில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால கடந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமது vellalanvilai அந்த குருவானவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த குறைவானவரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குறைவானவர்களை குறித்து நம்ம பேசும் பொழுது நம்ம தான் குருவானவர்களை பேசுறதே இல்லையே, குறைவானவர்களை தானே பேசுறோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த குருவானவர்கள் நம்ம நினைச்சு பேசுறதுதான் சிலது குறைவானவர்களா தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னால கூட பாத்தீங்கன்னா நம்ம அந்த கோரம்பள்ளத்துல இந்த சொட்ட சொட்ட மழை பெய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஐயா அப்படி பிரசங்கம் மைக்க பிடிச்சி அப்படி அனாயிட்டிங்ல அப்படி மக்களை அப்படி அடக்கி வச்சிருந்தாருன்னு சொல்லி நல்ல சந்தோஷமா அவரை பாராட்டி பேசின இல்லையா. அவரும் ஒரு சின்ன குறைவானவர் தானா. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கொடுக்க விடாம, நிறைய பேருக்கு ஆர்டினேஷன் எல்லாம் கொடுக்காம தடுத்துட்டாருன்னு சொல்லி அவங்களோட பிளட் ரிலேஷன்ஷிப்பே என்ன பண்றாங்க சொல்றாங்க. அவர் கூட ஆர்டினேஷன் வாங்கல ஐயர்வாளம் சொல்றாங்க. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் அப்படிங்கிற மாதிரி யாரை தான் பாராட்டுறதுன்னே தெரியல. பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா, அதனால பாராட்டிடுறோம். சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அந்த குறைவானவர்கள் நிச்சயமாக நிறைவானவர்களாக மாறி குருவானவர்களாக மாறுவார்கள் என்ற நம்பிக்கையில தான் நம்ம பேசுறோம். குறைவானவர்கள் பற்றி பேசும்போது என்ன பண்ணுவான், ஒருத்தர் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான், வருவான். ஏய் எங்க ஐயா யாரு தெரியுமா, தங்கம்ல சிங்கம்ல, நீ எப்படி அவன பேசலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், பேசுவான். ஆனா இந்த நமது தாமஸ் ரவிக்குமார் ஐயாவை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு வரைஞ்சுக்கிட்டு ஒருத்தரும் வரல. அப்ப ஐயா ரொம்ப சேட்டை தான் பண்ணிருப்பாரு போல இருக்கு. ஊர்காரங்க ஒருத்தர் எப்ப எப்படிதான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அதனால எப்ப வீடியோ போடுவான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணாங்க போல இருக்கு. சரி, அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு ஐயா வந்து ஒரு நல்ல பேராங்க சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஏ நீ ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லாம முட்டப்பா அப்படின்றான். ஏ நான் ஏற்கனவே 25 நிமிஷம் பேசியிருக்கப்பா அப்படின்னா, இல்ல இல்ல முக்கியமான ஒரு பாயிண்ட் உண்டு அப்படின்றாரு. என்னன்னா அந்த பெண்கள் வந்து வீடு சந்திக்கிற வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஐயா ஜோமனை போவாங்க இல்லையா, அவங்க அப்புறம் ஏதாவது இந்த ஜெப கூட்டங்களுக்கு ஜோமனை போகும்போது அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஐயாவுக்கு காணிக்கை என்ன பண்ணுவாங்க, பைபிள் வச்சு கொடுப்பாங்க. கொடுத்தா ஐயா என்ன பண்ணுவாரு, அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுவாரு, அவர் சோப்புல வச்சுட்டு போயிருவாராம். ஆக்சுவலி எப்படின்னா அவருக்கு கொடுக்கல, அது அந்த சபையை சேர்ந்த குருவானவர் கொடுக்காங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் இருக்கிற இடங்கள்ல அந்த ஐயர்வாள்லாம் என்ன பண்ணுவாங்க, வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, உபதேசர் கையில ஒரு பில் வச்சிருப்பாரு, போட்டு என்ன பண்ணுவாங்க, பாஸ்டர் கமிட்டி செக்ரட்டரி கையெழுத்து ஆல்ரெடி பொருளாளர் கையெழுத்து இருக்கும், போட்டு என்ன பண்ணுவாங்க, 500 ரூபா 200 போட்டு கொடுத்துருவாங்க. ஆனா ஐயா கமக்கமா என்ன பண்ணுவாரு, அதை அமைக்கிட்டு போயிடுவாராம். சோ அதுவும் என்ன பண்ணுவோம், அவர் மனசாட்சிக்கு தெரியணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சம்பளம் வாங்குறோம், இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சேகரத்துக்கும் அந்த சபைக்கும் போய் சேரணும்னு சொல்லி என்ன பண்ணணும், அவங்களா முடிவு பண்ணி அது 500 1000 5 ரூபாயோ 10 ரூபாயோ அது கொடுத்துடணும். அதுதான் வந்து என்ன பண்ணுது அவர்களுக்கு அழகு. இவர் அதையும் செய்யறது இல்லையா. ஒரு வாரம் கிட்ட என்ன பண்ணணும், நம்ம அவர் வந்து டைம் கொடுத்து வெயிட் பண்ணோம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணல, பதிலும் சொல்லல.
விளக்கமும் கொடுக்கல. ஊர் மத்தியில என்ன பண்ணாரு, நம்மளை பற்றி தவறான தகவல் கொடுத்தாரு. அதனாலதான் நம்ம போட்டோம். மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா அவரே என்ன பண்றாரு, ஏத்துக்கிட்டு மனசால என்ன பண்ணுவாரு, வந்து உணர்த்தப்பட்டிருக்கோம் ஆண்டவரால, ஆண்டவருடைய ஒரு மனிதனால உணர்த்தப்பட்டிருக்குன்னு நினைச்சாருன்னு முதல்ல. சோ அவரும் அமைதியா இருக்காரு. ஆனாலும் அந்த சேகரத்தை சேர்ந்த சின்ன ஐயா, அதாவது சேகர சபை ஊழியர் இருக்காரு இல்லையா, அப்படியே வந்து நியாயம் கேட்க வந்தாப்புல. நான் உண்மையில அவரை பாராட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம ஒருத்தரை பற்றி வீடியோ போடும்போது என்ன பண்ணும், அவர்கள் மேல தப்பு இல்லைன்னா என்ன பண்ணும், கேட்கணும். அவர் மேல தப்பு இல்லைங்கிற ஒரு அந்த இது வந்திருக்கு. டக்குன்னு என்ன பண்ணாப்புல, போன் போட்டு பேசினாப்புல, சார் என்ன சார் நீங்க என் பேரையும் போட்டு இழுத்து விட்டுருக்கீங்க, நான் ஒரு அப்பாவி அப்புராணி, நான் ஒன்னும் தெரியாதவன், எனக்கு வந்து அமௌண்ட் வந்துட்டு போட்டு விட்டுருக்கீங்க, திருமண்டலத்துல என் பேரும் கெட்டு போகல, நான் இப்பதானே வளர்ற பிள்ளை இல்ல, எனக்கு வந்து அப்புறம் பிரச்சனை வந்தா நீங்க வந்து நிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்புல, குமுறுனாப்புல. அப்ப நான் சொன்னேன், ஐயா நீங்க வந்து ஒரு சபை ஊழியர், ஐயா சொல்றதை நீங்க செய்ய வேண்டியிருக்கும், அவர் மீது நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமா ஆமா ஐயா சொன்னதானே நான் செஞ்சேன் அப்படின்னாப்புல. சரி நீங்க அதனால பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆனா இதுவும் வந்து என்ன பண்ண தப்பு தான், உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து தப்பு தான், ஆலய பணியாளர் வந்து பில்லு போட தப்பு தான், எல்லாத்தையும் விளக்கம் சொன்னேன். அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஐயா எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல ஐயா என்னப்ல. நல்ல ஜோம்னுங்க, நல்ல ஒரு நிர்வாகம் வந்தா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், எடுத்தவங்க ஒருத்தங்கள எதுவும் முடிவு எடுக்க மாட்டாங்க, உங்க ஆர்டினேஷன் பிரச்சனை வராது சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, அவர்கிட்டயும் என்ன பண்ணுது, ஒரு சின்ன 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 சேட்டைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். சபையில வந்து பாத்தீங்கன்னா ஐயர் இல்லாத நேரத்துல என்ன பண்றாங்க, உபதேசியருக்கு என்ன பண்றாங்க, வாய்ப்பு கொடுக்குறாங்க, பிரசங்கம் பண்றாங்க. அப்போ அந்த கேட்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கணும்னா, அந்த பேசுகிற ஊழியர் வந்து நிறைய பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்கணும். அப்போ ஐயா எப்படி பேசுவார்னு எனக்கு தெரியல, ஒரு 20 நிமிஷத்துல பேசி முடிங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊரை சேர்ந்த ஒரு மனுஷன் சொல்றாரு. தலைவர் என்ன பண்றாரு தெரியுமா, ஓ இப்படி வரையிற நீரு 20 நிமிஷம் பேசணும் பாரு சொல்லிட்டு என்ன பண்றாரு, 1.25 மணி நேரம் பேசி பேசி அவனை கொள்றேன் பாருன்னு சொல்லி என்ன பண்ணாரு, 20 நிமிஷம் பேச சொன்ன ஆளு முன்னால வச்சு 1.25 மணி நேரம் பேசியிருக்காப்புல. எல்லாரும் காதையும் ரத்தம் வந்து வச்சு செஞ்சிருக்காப்புல தலைவர். எப்பவுமே நீங்கள் ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கேட்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், அவனுக்கு 2 காது இருக்கு, அவன் என்ன பண்ணுவான், எவ்வளவுதான் பாடுபடுவான், பாதி நம்ம பிரசங்களை தூங்க தான் செய்றாங்க. அப்போ நாம பேசும்போது குறையா பேசி சபை மக்கள் என்ன சொல்லணும், ஐயா இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க, இன்னொரு அரை மணி நேரம் பேசுங்க, என்ன முன்னுக்கூட்டியே முடிச்சுன்னு சொல்லி கேட்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல பிரசங்கம், நல்ல மனுஷனுக்கு என்ன பண்ணும், ஒரு அடையாளம். ஆனா அவங்களே 20 நிமிஷம் பேசுன்னு சொல்லும்போது பேசியே கொள்றது, 1.25 மணி நேரம் பிரசங்கம் பண்றது, அது எந்த வகையில நியாயம்? இப்ப நாங்களும் போற இடத்துல அப்படிதான் எப்படிலாம் சொல்லுவாங்க, சார் 20 நிமிஷம் பேசுனாங்க, நான் சொல்லுவேன், ஐயா என்னால முடியாது அப்படின்னு. நம்ம பேச நம்ம சாட்சியே 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரம் போகும். எனவே அதே என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்து என்ன பண்ணுங்க. நீங்க ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் தான், நீங்க அனாயிட்டிங்ல இருக்கும்போது உங்களுக்கு என்ன பேசுறீங்கன்னு தெரியாது. ஆனா கேட்கிறவனும் மனுஷன் தான், அதை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மதிச்சு பேசும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு வந்து அபிஷேகம் பெற்றவர்களை ஆயர்களாக இருப்பவர்கள் நம்ம வந்து பேசலாமான்னு சொல்லி என்ன பண்ணுது சில டிஸ்கஷன் இருக்குது. சோ அதுக்கு நான் என்ன பண்றேன், விளக்கம் சொல்றேன். இப்போ எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா, நிச்சயமாக இதுவும் ஒரு ஊழியம் தான்.
அது எப்படி அப்படிங்கறத நான் வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு என்ன பண்றேன், நான் அழகா சொல்றேன்னா, எனக்கு உணர்த்தப்பட்டதை சொல்றேன்னா, எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீ போய் சிறைப்பட்ட உன் ஜனத்தின் புத்திரரிடத்திலே சேர்ந்து அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர்களோட பேசி கர்த்தராகிய ஆண்டவர் இன்னிதின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோட சொல்லுன்னு சொன்னார். சோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், அதாவது சிறைப்பட்ட ஜனங்கள், இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார வர்க்கத்துக்கு கட்டுப்பட்டு சிறைப்பட்டு போன ஆயர்கள் ஆசிரியர்கள் இருக்கிற இடம். அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம அங்க பேச வேண்டியிருக்கு. மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளாக வைத்தேன், நீ என் வாயினாலே வார்த்தைகளை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பேயாக. இப்ப எனக்கு வந்து வார்த்தைகள் இதுதான், அதனாலதான் நான் என்ன பண்றேன், நான் பேசுறேன்னா. அடுத்தது, சாகவே சாவா என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடு காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமல் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்த பழியோ உன் கையில கேட்போம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், துன்மார்க்கன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பிறக்கும்போது துன்மார்க்கனா வர்றதில்லை. இங்க இருக்கிற சூழ்நிலைகளை பயன்படுத்தி தங்களை ஒரு துன்மார்க்கராக மாற்றிக்கொள்ளும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு எது பண்ணுது, ஏத்தாப்புல அவன் தப்பு பண்ணி அவன் சாவானா, அந்த ரத்த பழி யாருக்கு எடுக்க முடியுமா? இப்ப என்ன மாதிரி ஆட்கள், நான் என்ன மட்டும் சொல்ல, என்னை போன்ற வசனம் கேட்கிறவர்கள் சொல்லாமல் இருந்தால் அந்த இரத்த பழி என்கிட்ட கேட்பான். அடுத்து பாருங்க, துன்மார்க்கனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு திரும்பாமல் போவானில் அவன் தன் துன்மார்க்கத்தை சாவான், நீயோ உன் ஆத்மாவை தப்பிப்பா. அப்ப நம்ம எஸ்கேப், நம்ம சொல்லிட்டோம், கேட்கல, அவன் என்ன பண்ண கணக்கு கொடுக்குறான். அப்படியே நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி நீதி கேடு செய்யும் போதும் நான் அவன் முன் இடரலை வைக்கும் பொழுதும் அவன் சாவான். அவனை நீ எச்சரிக்காதபடினாலே அவன் தன் பாவத்திலே சாவான், அவன் செய்த நீதிகள் நினைக்கப்படுவதில்லை, அவனுடைய இரத்த பழியோ உன் கையில் கேட்பான். இது என்னடா கொடுமை, அவன் தப்பு பண்ணி என்ன பண்ணுவான், நீதிமான் என்ன பண்றான், நீதியை விட்டு விலகி சாவுறான், அந்த ரத்த பழியா இருப்ப கேட்பாரான், என்கிட்ட கேட்பாரான். இந்த வசனம் எனக்கு வந்து நிக்க பாருங்க, எசேக்கியேல் 3:20. அடுத்த வசனம் பாருங்க, நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு நீ நீதிமானை எச்சரித்த பின்பு அவன் பாவம் செய்யாவிட்டால் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் எச்சரிக்கப்பட்டான், நீயும் உன் ஆத்மாவை தப்புவித்தாய். இதுதான் வார்த்தை. அது துன்மார்க்கனோ நீதிமானோ சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஒவ்வொருவரையும் காவலாளிகள் ஆண்டவர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த ஊழியம் எப்படிங்கிறத நான் சொல்றேன். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. 1 கொரிந்தியர் 12:4. ஊழியங்களிலேயும் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே. 1 கொரிந்தியர் 12:5. இதான் முக்கியமான வசனம் பாருங்க. 1 கொரிந்தியர் 12:8. எப்படி எனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும். அறிவை உணர்த்துற வசனம் நமக்கு என்ன பண்ணுது கிடைக்குது. இதுவும் ஒரு ஊழியம். அறிவை நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர் மூலமாக வசனத்தின் மூலமாக என்ன பண்றோம்னா உணர்த்துறோம். சோ இதை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கேட்டு திருந்தினாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய ஆத்மாவை பாதாளத்துக்கும் ஆண்டவருடைய தண்டனைக்கு என்ன பண்ணுவோம், தப்புப்போம். நான் ஒண்ணு சொல்றேன், அபிஷேகம் என்பது என்ன, ஆர்டினேஷன் என்பது என்ன, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அபிஷேகம் என்பது பாத்தீங்கன்னா பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் ஒரு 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 எண்ணெய் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் கை காட்டுற ஒரு மனுஷனுக்கு என்ன பண்ணாங்க, அவன் தலையில என்ன பண்ணாங்க, அந்த குப்பியை கவுத்தி என்ன பண்ணாங்க, பரிமள தைலத்திலேயோ இல்ல என்ன பண்ணுவாங்க, சில விதமான ஒளிவு எண்ணெயிலயோ என்ன பண்ணாங்க, அபிஷேகம் பண்ணாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் செய்றது only for ordination. This is not anointing. அனாயிட்டிங்கிறது எல்லாருக்கும், not only for reverends, அனைவருக்கும் அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குது. அனாயிட்டட் வேணும்னா உங்களுக்கு யாராக இருந்தாலும் அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே நான் பாவியாகிய மனுஷன், என்மேல் கிருபையாருன்னு சொல்லி தியானம் செய்து தியானம் செய்து தினந்தோறும் அவருடைய சமூகத்தில் நீங்க இருக்கும் பொழுது அனைவருக்கும் கிடைக்கும்.
வேதத்தை
அது ஆர்டினேஷன் கொடுக்கிறது யாரு? அவரே ஆல்ரெடி கரப்டட். ஒரு பிரதம பேரையரா இருக்கட்டும், ஒரு பேரா இருக்கட்டும், அவர்களே குற்றம் செய்தவர்களாக வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு சென்று இருக்கும்போது அவர்கள் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எப்படி அனாயிட்டிங்கா மாறும்? எனவே இவர்கள் ஒரு ஊழியர்கள், அவ்வளவுதான். எப்படி வந்து ஒரு சம்பளம் வாங்குற ஒரு தனியார் நிறுவனத்துல ஒரு ஊழியர் இருக்காரோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் திருமண்டல ஊழியர்கள். ஐயா நீங்க வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை பேசிட்டீங்களா? என்ன அபிஷேகப்பா? அபிஷேக தைலம் என் மேலே இருக்கு. கர்த்தர் என்னை அபிஷேகித்திருக்கிறார். அவருடைய ஆனந்த தைலத்தினால, அவருடைய பரிமள தைலமாகிய அபிஷேகத்தினால் என்னை அபிஷேகம் பண்ணிருக்காரு. அனைவருக்கும், அனைவரும் தன்னுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காருன்னு சொல்லி என்ன பண்ணுது புதிய ஏற்பாட்டுல சொல்லுது. அபிஷேகம் பண்ண தப்பு பண்ணானா வாயில்லாத ஐந்தறிவு படுத்த ஜீவன்கள் என்ன பண்ணுது எச்சரிக்கை. பிலேயாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவன் என்ன பண்றான், பணத்துக்காக தப்பு பண்ண போறான், இஸ்ரவேலுக்கு சபிக்க போறான். அப்போ வந்து அவன் யார் மேல உட்கார்ந்து அந்த கழுத வாய் திறந்து நெஞ்சு பேசிச்சு, பாரு உன் கண்ணை திறந்து பாரு, உருவிய பட்டயத்தோட என்ன பண்றான் தூதன் இருக்கான்னு சொல்லி அந்த கழுதை பேசுனால என்ன பண்ணிச்சு, அவனுக்கு வந்து புத்தி வந்துச்சு. அது மட்டுமல்ல, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான் சவுல் ராஜா. சவுல் ராஜாவை என்ன பண்றாரு சாமுவேல் எச்சரிக்காரு, கேட்க மாட்டேன்றான். பைபிள் அழகா சொல்லுது, சாமுவேல் வந்து அதுக்கப்புறம் சவுலுடைய சாகு வரைக்கும் மரணம் வரைக்கும் அவனை பார்க்கவே இல்லைன்னு சொல்லுது. எச்சரிப்பின் வார்த்தை கேட்கல, இஷ்டத்துக்கு பண்றான், அவன் இஷ்டத்துக்கு பண்றான். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், நல்லா கவனிங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனா முடிவு என்ன, பட்டயத்தை நட்டி கொண்டு செத்தான். பாருங்க, பட்டயத்தை கட்டி அதான் அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு ஒரு தீர்க்கதரிசியோ இல்லாட்டா வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வரணும்னா என்ன பண்ணும், வரணும். வரலன்னா என்ன பண்ணும், முடிவு பயங்கரம். அது போலதான் தாவீது, தாவீதும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவன் துணிந்து என்ன பண்ணான், பத்சேபாள்ல என்ன பண்ணான், பிரவேசித்தான். உரியாவை என்ன கொண்டு போட்டு என்ன பண்ணிட்டான், அவளை எடுத்துக்கிட்டான். அப்போ வந்து என்ன பண்ணுது, நாத்தான் தீர்க்கதரிசி என்ன பண்ணிட்டான், வார்த்தையை கொண்டு வந்தான், எச்சரிப்பின் வார்த்தையை கொண்டு வந்தான். அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்கு என்ன பண்ணுது, வார்த்தை வருது. அவன் கேட்டு என்ன பண்ணான், மனம் திரும்பினான். அவன் வந்து என்ன பண்ணான், மன்னிப்பு கேட்டான். 51வது சங்கீதத்தை எழுதினான். அதனால பிள்ளை செத்துச்சு, இவன் தப்புனான். சோ இது போன்று ஊழியர்கள் என்ன பண்ணணும், எழும்பி யார் தவறு செய்தாலும் என்ன பண்ணணும், அவர்களை கண்டிக்கணும். அது வந்து அபிஷேகம் பெற்றாலும் சரி, அவர் வந்து உலக மனுஷர்களாலும் சரி, அது வந்து லே செக்ரட்டரினாலும் சரி, அது பிஷப்னாலும் சரி, எத்தனை பேர் சொல்றீங்க, எத்தனை பேர் சொல்றீங்க. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, எங்களை போன்ற கழுதைகளை கொண்டு பேசிக் கொண்டிருக்கார். கண்டிப்பாக பேசுவார். அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நீங்க திருந்தினீங்கன்னா பிலேயாமை போல தப்பி வைக்கப்படுவீர்கள், தாவீதை போல என்ன பண்ணுவீங்க, மீண்டும் சங்கீதங்கள் எழுதுவீர்கள். இல்லையே சவுலை போல பட்டயத்தை நட்டி கொண்டு அதுல விழுந்து என்ன பண்ணிட்டு இருக்கும், உயிர் விட வேண்டிய பரிதாப நிலை வரும். சோ எனவே இந்த அபிஷேகம் பெற்றவங்க கிட்ட வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை பேசக்கூடாதுன்னு சொல்லி இந்த உருட்டு உருட்டுற வேலை என்ன பண்ணக்கூடாது, எங்கிட்ட வச்சிட கூடாது. கர்த்தர் எங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறார், உங்களுக்கு எச்சரிக்கையாக பேசிக் கொண்டு இருந்து மறந்து விடாதீர்கள். அபிஷேகம் பெற்றவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அடையாளம் என்னன்னா, அசுத்த ஆவிகள் அலறி ஓடும். அது போல பாத்தீங்கன்னா அற்புதங்கள் ஏராளமா நடக்கும். பிணியாளிகள் சுஸ்தமாவர்கள். நம்முடைய CSI குருவானவர்கள் வந்து ஏதாவது பேய விரட்டி நீங்க பாத்திருக்கீங்களா? தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை சொல்றேன்னா, ஒரு திருப்ப நான் வேலை பார்த்த இந்த வெள்ளாளன்விளை பள்ளியில ஒரு பையன் என்ன பண்றான், கிளாஸ் ரூம்ல என்ன பண்றான், சாமி வந்து ஆடிட்டு இருக்கான். கிளாஸ் ரூமே என்ன பண்றா, அப்படியே அலங்கோலப்படுது. அப்போ பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு CSIல வேலை பார்க்கிற ஒரு உபதேசியார கூடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, அப்படி ஜாமுன்னு போறாரு. போயிட்டு என்ன பண்ணாரு, ஏய் நிறுத்துறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, தலையில கரிச்சாரு. ஒரு அடி அடிச்சான், தட்டி விட்டான். நேர வந்து ஸ்டாஃப் ரூம்ல படுத்தவர் தான். 3 நாளைக்கு எலும்பு இல்லை சிஎல். அப்ப பாருங்க, அதற்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்குது. அங்க ஒரு பையன் என்ன பண்றான், இந்த மாதிரி சாமி ஆடிட்டு இருக்கான். அப்போ அங்க சில்ட்ரன் மிஷினரி, நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த சிறுவர் ஊழியத்தின் பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. ஒரு 1000 வந்திருக்காரு. அவன் படத்தை ஆடு ஆடுன்னு ஆடுறான். என்ன பண்றேன், நான் போய் என்ன பண்றேன், பிடிக்கிறேன். பிடிச்சு பார்த்துட்டு என்ன பண்றேன், ஐயா கூட ஐயா கூட ஜோம்னு சொல்லி என்ன பண்ண கூடுவேன். அவன் ஆடுன ஆட்டத்தை பார்த்து ஐயா என்ன பண்றாரு, தெரிச்சு ஓடித்து அந்த கூட்டம் ஓடித்து. இப்ப நானும் இன்னொரு ஆசிரியர்களும் உட்காந்து என்ன பண்ணணும், ஜோம்னு என்ன பண்ண நிப்பாட்டணும். சோ இந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ வந்து நீங்க இதுல வந்து அபிஷேகம் பெற்றவர்கள் இல்ல, நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டினேஷன் பெற்றவர்கள். உங்களை நீங்கள் தவறு செய்யும் பொழுது உங்களை வந்து பாத்தீங்கன்னா திருத்துவதற்கும், நீங்கள் நல்லது செய்யும் பொழுது பாராட்டுவதற்கும் எங்களுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்திருக்கிறார், உரிமையை கொடுத்திருக்கிறார் என்பது ஒரு நாள் மறந்து போகாதீர்கள். இந்த வெள்ளாளர்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்து ஒரு சமயத்துல ஒரு திருடன் என்ன பண்ணிட்டான், ஊருக்குள்ள வந்துட்டான். அவன் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்ணான், ஒரே ஒரு அலுமினிய பாத்திரத்தை என்ன பண்ணான், திருடிட்டான். அதுக்கு அவன் என்ன பண்ணுச்சு, நடு இரவு பிடிச்சி கோயில்ல மணி அடிச்சு அவனுக்கு அரை மூட்டை அடிச்சு கழுதையில ஏத்தி கரும்புலி செம்புலி குத்து ஊர் ஊரா சுத்துனாங்க. அடின்னு அடி, சரியான அடி. எங்க ஊர்ல வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அதுல இந்த விழாரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அறுத்து பின்னிட்டாங்க. அதாவது அவன் அடா பாவி, நீ மனுஷ பையங்களாடா, இந்த அடி அடிக்கலன்னு சொல்லி என்ன பண்ணிட்டான். அதோட சரிங்க, எங்க ஊருக்கு அதாவது வெள்ளாளமலைக்கு திருடங்கிற வரவே இல்லை. உங்க வீட்டு அடியா எங்க வீட்டு அடியா நொறுக்கிட்டாங்க. எனக்கு அந்த சம்பவம் இன்னும் ஞாபகம் இருக்கு. நான் சிறுபையனா இருக்கும் பொழுது அவனும் திருடன் தான். அதாவது ஒரு அலுமினிய பாத்திரத்தை திருடியனும் திருடன் தான். அதுபோல ஊருக்கு மத்தியில் ஆலயத்துக்கு எதிரால நம்மளும் என்ன பண்ணுவோம், ஒரு வீடு போட்டு வச்சிருக்கோம். அங்க இருக்கிற ஒரு மனிதரும் பாத்தீங்கன்னா ஆண்டவர் பெயரை சொல்லி அனாவசியமாக பில்லு போட்டு ஏராளமான பணத்தை எடுத்திருக்கிறார். அது போல பாத்தீங்கன்னா முறைகேடான நிறைய விஷயங்கள் நடத்தி இருக்கிறார். அவரும் திருடன் தான். அதாவது அலுமினிய பாத்திரம் திருடினவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியாயம், ஆலய பணத்தை திருடியவருக்கு ஒரு நியாயம் என்பது நிச்சயமாக வெள்ளாள மக்கள் செய்ய மாட்டார்கள் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். திருமண்டல சபை ஊழியர் ரூபன் இமானுவேல் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்க வந்து கலெக்ஷன் பிரிச்சோம், எங்க அக்கௌண்ட்ல காசுலாம் வந்ததுலாம் உண்மைதான், ஆனா சபை மக்கள் தானே போட்டாங்க, ஆனாலும் நாங்க கரெக்டா கணக்கு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கலெக்ஷன் போனது கலெக்ஷன் பண்ணதே தப்புன்றேன். அதுக்கப்புறம் கணக்கு கொடுத்தா என்ன கொடுக்கலாம் என்ன? நீங்க சொல்றதுதானே கணக்கு. இப்ப எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, சபை மக்கள் ஆலயத்தின் பேர்ல ஆலயத்துக்காக என்ன பண்ணுவாங்க, கலெக்ஷன் போவாங்க, கலெக்ஷன் வாங்குவாங்க. அங்க இருக்கின்ற குருவானவர்கள் என்ன பண்ணலாம், கணக்கு கேட்கலாம். நீங்க வந்து கணக்கு கேட்கிற இடத்துல தான் இருக்கீங்க, கலெக்ஷன் பண்ற இடத்துல இருக்குல்ல. அது நல்லா புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேலை ஆலயத்தை நிர்வகிக்க வேண்டிய வேலை, ஆலயத்துல ஆன்மீகம் செய்ய வேண்டிய வேலை. ஆன்மீகம் செய்கிறதற்காக ஆலயத்தின் பேர்ல வசூல் யார் செய்தாலும் அந்த கணக்கு கேட்கிற அதிகாரம் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கே தவிர கலெக்ஷன் பண்றதோ உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்கள் மேல் எந்த குற்றச்சாட்டும் வராது. நீங்கள் கண்காணியாளராக, நீங்கள் கண்காணிப்பாளராக இருக்கீங்க. சோ கணக்கு கேட்கிற இடத்துல தான் நீங்க இருக்கீங்க, கலெக்ஷன் வாங்குற இடத்துல, கலெக்ஷன் பண்ற இடத்துல நீங்க இல்ல அப்படிங்கறது நல்லா புரிஞ்சுக்கங்க. இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். 1 தீமோத்தேயு 5:20. எனவே நாம் செய்கின்ற இந்த ஊழியம், கடிந்து கொள்ளுகின்ற ஊழியம், பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் நற்புத்தியை கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.